வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
கஞ்சா நடமாட்டம் இருந்தால் உடனே எனக்கு போன் போடுங்க, கல்லூரி மாணவர்களிடம் தனது மொபைல் நம்பரை கொடுத்த விளாத்திகுளம் டிஎஸ்பி. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் உட்கோட்ட காவல்துறை சார்பில் விளாத்திகுளம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் போதைப்பொருள் ஒழிப்போம் மனித மாண்பை காப்போம் எனும் தலைப்பில் கல்லூரி மாணவர்களுக்கு டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விளாத்திகுளம் காவல் ஆய்வாளர் வெங்கடேஷ் பெருமாள், உதவி ஆய்வாளர்கள் முருகன், வீரபாண்டியன், கல்லூரியின் முதல்வர், பேராசிரியர்கள் மற்றும் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவ மாணவிகளிடம் சிறப்புரையாற்றிய விளாத்திகுளம் காவல் துணை கண்காணிப்பாளர் ராமகிருஷ்ணன், போதைப் பொருள் பயன்படுத்துவதால் தனி மனிதனுக்கும் சமுதாயத்திற்கும் ஏற்படும் தீமைகள் பற்றி எடுத்துரைத்து போதை பழக்கத்திற்கு சென்றுவிடக்கூடாது என மாணவர்களிடம் அறிவுரை கூறினார். அதோடு மட்டுமின்றி கல்லூரி மாணவர்களிடம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் நடமாட்டம் இருப்பதை நீங்கள் அறிந்தால் உடனடியாக என்னுடைய மொபைலுக்கு கால் பண்ணுங்கள், நான் அவர்களை பார்த்துக் கொள்கிறேன் என்று தன்னுடைய மொபைல் எண்ணை கல்லூரி மாணவர்களிடம் கூறினார். மேலும் உங்களது குடும்பத்தில் உள்ளவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் யாரேனும் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி இருந்தால் அவர்களை போதை பழக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வர முயற்சி செய்யுங்கள் என கேட்டுக்கொண்டார். பின்னர் இறுதியாக காவல்துறையினருடன் சேர்ந்து கல்லூரி மாணவர்கள் அனைவரும் போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். செய்தியாளர் ராமமூர்த்தி, விளாத்திகுளம்.